வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் கோல்டன் ஸ்டோரிஸ்க்கு உங்களை வரவேற்கிறதுல நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன். வாங்க கதைக்குள்ள போலாம்.
இன்று நாம் பார்க்க போகும் கதை மனைவியா மகளா, இளம் பெண்ணின் கண்ணீர் கதை. கார் வந்துருச்சு, அவங்க எல்லாம் வந்துட்டாங்க என்று கத்தியபடி உள்ளே ஓடி வந்தது ஒரு வாண்டு. கையை முந்தானையில் துடைத்தபடி அவசர அவசரமாக வெளியே ஓடி வந்தாள் கோகிலா. எதுக்கு இவ்வளவு அவசரமா ஓடி வர்ற? நாங்க எல்லாமே இங்கேதானே இருக்கோம், நீ மெதுவா வர வேண்டியது தானே என்று மனைவியை செல்லமாக கடிந்து கொண்டார் கோகிலாவின் கணவர் கனகராஜ். அவருக்கு சிரிப்பை பதிலாக கொடுத்த கோகிலா, வாங்க வாங்க என்று அனைவரையும் வரவேற்று உள்ளே அழைத்து சென்றாள். வந்தவர்கள் முற்றத்தில் இருந்த சேரிலும் பாயிலும் அமர்ந்தனர். குழந்தைகள் வீட்டுக்குள் வருவதும் வெளியே ஓடுவதுமாக விளையாடி கொண்டிருந்தனர். வீட்டுக்குள் வந்து கொண்டிருந்தவர்கள், பார்த்து பார்த்து கீழே மேல விழுந்துட போறீங்க என்று தங்கள் மேல் ஓடி வந்து மோதிய குழந்தைகளை சொல்லிக் கொண்டிருந்தனர். எங்கும் பேச்சு சத்தமும் சிரிப்பு சத்தமுமாக இருந்தது. சுந்தரம், இலையெடுத்து போடு என்று சொன்ன கனகராஜ் வந்திருந்தவர்களை பார்த்து, வாங்க சாப்பிட்டு வந்து நலங்கு வைக்கலாம் என்றார். அப்போது வந்திருந்த பெண்களில் ஒருவர், பொண்ணையும் வர சொல்லுங்க, எங்க வீட்டு மருமகளும் எங்க கூடயே சாப்பிடட்டும் என்று கூற மற்றவர்களும் அதை ஆமோதித்தனர். கோகிலா, அக்ஷயாவை கூட்டிட்டு வா என்று உட்புறம் நோக்கி குரல் கொடுத்தார் கனகராஜ். பட்டுப்புடவையில் பாந்தமாக இருந்த அக்ஷயாவை கோகிலா முற்றத்திற்கு அழைத்து வந்தாள். அவளை பார்த்த ஊர்க்காரர்களும் பெண் அழைப்புக்காக வந்த மாப்பிள்ளை வீட்டாரும் வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தனர். உள்ளூர்கார பெரியம்மா ஒருவர், அடியாத்தி, நேத்து வரைக்கும் சாதாரணமா இருந்த புள்ள இன்னைக்கு ராசாத்தி மாதிரி இல்ல இருக்கா, இத்தனை நாளா இம்புட்டு அழக எங்க ஒளிச்சு வச்சிருந்த என்று வியந்தார். பெண் அழைப்புக்காக வந்திருந்த மாப்பிள்ளை வீட்டாரும், பொண்ணு ரொம்ப அழகா இருக்கா என்று மனநிறைவுடன் கூறினர். அனைவரும் சாப்பிட்டு முடித்தவுடன் நலங்கு வைக்கும் சடங்கு தொடங்கியது. நலங்கு வைத்து முடித்ததும் வீட்டு சாமி கும்பிட்டு ஊரே வழி அனுப்ப தாய் தந்தையின் காலில் விழுந்து ஆசி பெற்று தன் தோழி விமலாவுடன் காரில் ஏறி மாப்பிள்ளை வீட்டாருடன் மண்டபத்துக்கு புறப்பட்டாள் அக்ஷயா. நிச்சயதார்த்தத்திற்கு வந்திருந்த போது கூட அவளுடைய வருங்கால கணவன் ஸ்ரீதரன் அவளிடம் பெரிதாக ஆர்வம் காட்டியது போல தோன்றவில்லை. ஒருவேளை கூச்சமாக இருக்கும் என்று மனதில் எண்ணிக்கொண்டிருந்தாள். இப்போது அவனை ஒருமுறை பார்க்க ஆர்வமாக இருந்தது அவளுக்கு. என்னதான் படித்த பெண்ணாக இருந்தாலும் கிராமத்தில் பிறந்து வளர்ந்தவள். வெட்கமும் தயக்கமும் போட்டி போட அந்த நினைவை அவள் மனதிற்குள்ளேயே வைத்து கொண்டாள்.
நிறைய எதிர்பார்ப்புகளுடன் கலகலப்பாக விடிந்தது அந்த கல்யாண காலை. அடே அப்பா, பொண்ணு வீட்டு ஜனங்க இவ்வளவு பேரா என்று வியந்து பார்த்தனர் மாப்பிள்ளை வீட்டார். கல்யாண சம்பிரதாயங்கள் ஆரம்பிக்க கம்பீரமாக மணமேடையில் அமர்ந்திருந்தான் ஸ்ரீதரன். சற்று நேரத்தில் ஐயர் பொண்ணை கூட்டிட்டு வாங்க என்று சொல்ல இரண்டு பெண்கள் உள்ளே சென்று அக்ஷயாவை மணப்பெண் அறையிலிருந்து மணமேடைக்கு அழைத்து வந்தனர். எழில் ஓவியமாக நடந்து வந்து கொண்டிருந்த அக்ஷயாவின் மேல்தான் மண்டபத்தில் இருந்த அனைவர் கண்களும் பதிந்திருந்தது. ஆனால் மாப்பிள்ளை ஸ்ரீதரன் தலை நிமிர்ந்து கூட பார்க்கவில்லை. வெட்கத்துடன் ஓரக்கண்ணால் அவனை பார்த்து கொண்டே நடந்து வந்த அக்ஷயாவுக்கு சற்று ஏமாற்றமாக இருந்தது. எனினும் அவருடைய முழு சம்மதத்தின் பேரில் தானே இந்த கல்யாணம் நடக்கிறது என்று தன்னை தேற்றிக் கொண்டவள் அவன் அருகில் வந்து அமர்ந்தாள். கல்யாண சடங்குகள் நடந்து கொண்டிருக்க போட்டோகிராஃபரும் வீடியோகிராஃபரும் கேமராவை பாருங்க, கொஞ்சம் சிரிங்க என்று சொல்லிக் கொண்டிருந்தனர். அதன் பிறகு அவளுடைய தோழியர் அவள் அருகில் வந்து நின்று கொள்ள அவளால் அவனை கவனிக்க முடியவில்லை. திருமணம் முடிந்து மணமக்கள் முதலில் ஸ்ரீதரன் வீட்டுக்கு சென்றனர். ஸ்ரீதரனின் அம்மா அவர்களுக்கு ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள் அழைத்து சென்றார். அதிகம் பேசாத அக்ஷயா தன் கணவன் ஸ்ரீதரனும் தன்னை போலவே அதிகம் பேச மாட்டானோ என்று எண்ணிக்கொண்டாள். இருப்பினும் தன்னிடமாவது கொஞ்சம் பேசலாமே என்று மனதில் ஆதங்கப்பட்டாள். திருமணம் முடிந்து ஒரு மாதம் ஆன நிலையில் ஸ்ரீதரனின் பெற்றோர் அவன் வேலை செய்யும் நகரத்தில் ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து அவர்களை தனி குடித்தனம் வைத்தனர். இத்தனை நாள் தன் கணவன் தன்னிடம் சரிவர பேசவில்லை. சுற்றி நிறைய பேர் இருந்தனர். இனி நானும் என் கணவரும் மட்டும்தான் இந்த வீட்டில் இருக்கப் போகிறோம். இனியாவது நன்றாக பேசி ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள வேண்டும் என்று அக்ஷயா எண்ணினாள். இன்றுதான் இந்த வீட்டுக்கு குடி வந்திருந்தனர். பொருட்களை அடுக்க அக்ஷயாவின் அம்மாவும் அவளுடைய தோழி விமலாவும் உதவி செய்தனர். மாலை ஆனதும் அவர்களும் விடை பெற்று செல்ல ஏதோ தனியாக தீவில் இருப்பது போல் உணர்ந்தாள் அக்ஷயா. சற்று நேரத்தில் அவளுடைய கணவன் அலுவலகத்திலிருந்து திரும்பினான். வந்தவன் நேராக அவர்களுடைய படுக்கை அறைக்கு சென்று லேப்டாப்பை எடுத்து வைத்துக்கொண்டு உட்கார்ந்தான். அவன் வெளியே வருவான் வருவான் என்று எதிர்பார்த்திருந்த அக்ஷயா அவன் வராமல் போகவே அவளும் அவன் இருக்கும் இடத்திற்கு சென்றாள். கட்டிலில் அவன் அருகில் உட்கார போனாள். சட்டென்று அவளை உட்கார விடாமல் அந்த இடத்தில் காலை நீட்டியவன், மாடுகளோடு மாடா வளர்ந்த உனக்கு கட்டில் கேட்குதா, கீழே உட்காரு என்று கூறினான். அக்ஷயாவுக்கு அவன் என்ன கூறினான் என்றே புரியவில்லை. மறுபடியும் அவனை குழப்பத்துடன் பார்த்தாள். அவன் மீண்டும் அதையே கூற அப்போதுதான் அவளுக்கு தெரிந்தது பேசியது அவள் கணவன்தான் என்று. அவளுடைய சர்வ நாடியும் ஒடுங்கி போனது. அவனை நம்ப முடியாமல் பார்த்து கொண்டிருந்தாள்.
திகைப்பிலிருந்து தன்னை ஒருவாறு சுதாரித்து கொண்டு, விளையாட்டுக்கு தானே இப்படி பேசுறீங்க என்று கேட்டாள். உங்கிட்ட விளையாடுறதுக்கு எனக்கு என்ன இருக்கு? இப்ப சொல்றேன் கேட்டுக்கோ. எங்க அம்மா அப்பா சொன்னதுக்காக தான் உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். மத்தபடி உன்னைய புடிச்சோ இல்ல உன் அழகுல மயங்கியோ நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கல. என் கூட வேலை செய்யற ரூபாவை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க நினைச்சேன். ஆனா எங்க அப்பன் சொத்தை கொடுக்க மாட்டேன்னு சொல்லி மிரட்டி எனக்கு உன்னை கல்யாணம் பண்ணி வச்சான். கல்யாணம் பண்ணிட்டு நீ வீட்டுக்குள்ள வந்து இருக்கலாம், ஆனா என் மனசுக்குள்ள வர முடியாது. உன் இடம் எதுன்னு உனக்கு போக போக தெரியும் என்று அவன் பேசிக்கொண்டே போக அவள் தலையில் இடி இறங்கியது போல இருந்தது. அக்ஷயா கண்ணீருடன் அந்த அறையை விட்டு வெளியே செல்வதை ரசித்து பார்த்து கொண்டிருந்தான் ஸ்ரீதரன். அவன் அப்பாவை பழிவாங்கிய திருப்தி அவனுடைய மனதில் தோன்றியது. அக்ஷயா அவளுடைய அப்பாவை போல எல்லோரிடமும் அன்பாக இருப்பதும் யாருடைய மனதையும் காயப்படுத்தாமல் இருப்பதும் அவளுடைய அப்பா கனகராஜின் குணம். அறையை விட்டு அமைதியாக வெளியே வந்த அக்ஷயா ஹாலுக்கு வந்து சோஃபாவில் உட்கார்ந்தாள். என்ன செய்யலாம் என்று வெகுநேரம் யோசித்தவளால் ஒரு முடிவுக்கும் வர முடியவில்லை. இரவு பத்து மணி அளவில் ஸ்ரீதரன் அறையை விட்டு வெளியே வந்தான். சரி, சாப்பிட வந்துவிட்டான் போல, முதலில் சாப்பிடட்டும், பிறகு மெதுவாக அவனிடம் பேசிக்கொள்ளலாம் என்று எண்ணியபடி கணவனுக்கும் தனக்கும் தட்டு எடுத்து வைத்தாள். கை கழுவி விட்டு வந்தவன், டின்னருக்கு என்ன செஞ்சிருக்க என்று இயல்பாக கேட்டான். அவளால் சட்டென்று பதில் சொல்ல முடியவில்லை. ஹாட்பாக்ஸை திறந்தவன் அதிலிருந்து நான்கு சப்பாத்திகளை எடுத்து அவன் தட்டில் வைத்துக்கொண்டு குருமாவை நிரப்பிக்கொண்டு சாப்பிட ஆரம்பித்தான். தானும் சாப்பிடலாம் என்று தட்டில் சப்பாத்தியை எடுத்து வைக்க போனாள் அக்ஷயா. கிராமத்துல பிறந்து வளர்ந்தவ தானே, புருஷன் சாப்பிட்டதுக்கு அப்புறம்தான் சாப்பிடணுங்கிற முறையை கூட உனக்கு சொல்லித்தரல. இந்த லட்சணத்துல தான் உங்க ஆத்தா அப்பன் உன்னை வளர்த்துருக்காங்களா? இன்னொரு விஷயத்தையும் சொல்றேன் கேட்டுக்கோ. இந்த நிமிஷத்துல இருந்து உன்னுடைய அப்பா அம்மா கிட்ட பேச்சுவார்த்தை வச்சுக்கிட்டாலோ இல்ல பிறந்த வீட்டுக்கு போகணும்னு நினைச்சாலோ அதுதான் உனக்கு இந்த வீட்டுல இருக்க கடைசி நாளா இருக்கும். திரும்பி ஒரு நாள் இந்த வீட்டுக்குள்ள அடியெடுத்து வைக்கலாம்னு கனவுல கூட நினைச்சிடாத. அவங்க கூப்பிட்டா என்னோட செல்லுக்கு தான் கூப்பிடணும். ஏன் முன்னாடி தான் நீ அவங்க கிட்ட பேசணும். இதுக்கெல்லாம் சம்மதம்னா நீ இங்க இருக்கலாம், இல்லைன்னா நான் கட்டின தாலியை கழட்டி கொடுத்துட்டு போய்கிட்டே இரு. அங்க பாரு, கதவு திறந்துதான் இருக்கு என்று சொல்லிவிட்டு அவன் போக்கில் சாப்பிட ஆரம்பித்தான். அக்ஷயாவின் கண்கள் வெளியே தெறித்து விடும் போல இருந்தது. எதுவும் பேசாமல் மௌனமாக இருந்தாள். அவளுடைய அப்பா அவள் மனதில் வந்தார். அக்ஷயா பசி தாங்க மாட்டாள் என்று அவளுடைய அம்மா மகளை சீக்கிரமே சாப்பிட வைத்து விடுவார். ஆனால் அக்ஷயாவின் அப்பா ஒரு நாளும் கோகிலத்தை தனியாக சாப்பிட அனுமதித்ததில்லை. அவர் எப்போது சாப்பிடும் போதும் உனக்கும் தட்டுவை சேர்ந்து சாப்பிடலாம் என்று மனைவியும் தானுமாகத்தான் சாப்பிடுவார்.
இவன் எந்த காலத்தில் இருக்கிறான்? உண்மையில் இவன் என்ன மாதிரியான மனிதன்? என்னை எதற்காக திருமணம் செய்து கொண்டான்? என்னிடம் என்ன எதிர்பார்க்கிறான் என்று யோசித்து யோசித்து பார்த்தவளுக்கு எந்த பதிலும் கிடைக்கவில்லை. அதிர்ச்சியிலிருந்து அவளால் வெளிவரவே முடியவில்லை. அவன் சாப்பிட்டு முடித்ததும் அவனிடம் அனைத்தையும் பேசிவிட வேண்டும் என்று அறையை நோக்கி நடந்தவள் முட்டிக்கொண்டு நின்றது கதவின் மேல். ஸ்ரீதரன் கதவை உள்பக்கமாக பூட்டியிருந்தான். கதவை தட்ட கையெடுத்தவள் மனதில் அவன் வேண்டுமென்றேதான் கதவை சாத்தியிருக்கிறான், எப்படி கதவை தட்டுவது என்று மிகவும் அவமானமாக உணர்ந்தவள் சோஃபாவில் வந்து உட்கார்ந்தாள். தலையணை, போர்வை என்று எதுவும் இல்லாமல் அவள் போட்டிருந்த சுடிதாரின் துப்பட்டாவை போர்த்தி கொண்டு குளிரில் நடுங்கியபடி வெகு நேரம் விழித்திருந்தாள். அதன் பிறகு எப்போது தூங்கினாள் என்று அவளுக்கே தெரியாது. காலையில் அக்ஷயா விழித்த போது அவன் அலுவலகத்துக்கு கிளம்பிக் கொண்டிருந்தான். கிளம்பியவன் விடிஞ்சது கூட தெரியாம எரும மாடு மாதிரி தூங்குற என்று சொல்லிவிட்டு வெளியே சென்றான். அவனிடம் என்னென்னவோ பேச வேண்டும் என்று கற்பனை செய்து கொண்டிருந்த அக்ஷயா ஒவ்வொன்றாக வந்து விழுந்த இடியிலிருந்து வெளியே வர முடியாமல் தவித்தாள். இதை யாரிடம் சொல்வது, என்ன செய்வது என்று அவளுக்கு ஒன்றுமே புரியவில்லை. திருமணம் முடிந்து ஸ்ரீதரன் வீட்டுக்கு கிளம்பிய போது அவளுடைய பெற்றோர்கள் சொன்னது அவள் நினைவுக்கு வந்தது. அச்சுமா, மாப்பிள்ள மனசு கோணாம நடந்துக்க, அவர் வாழ்ந்த சூழ்நிலை நீ வளர்ந்த சூழ்நிலை எல்லாம் வேற வேற, அதனால நீங்க ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சிக்க கொஞ்ச நாள் ஆகும். அவர் ஏதாவது கோபமா இருந்தாலும் நீ தான் அனுசரிச்சு போகணும் என்று காலம் காலமாக சொல்லும் அதே அறிவுரையை சொல்லி அனுப்பினர். கல்யாணமாகி ஒரே மாதத்தில் அம்மா வீட்டுக்கு போய் நின்றால் ஊர் என்ன சொல்லும், அப்பா அம்மாவின் மனம் என்ன ஆகும் என்று யோசித்தவள் என்ன நடந்தாலும் சரி தானே சமாளித்துக் கொள்வது என்று முடிவுக்கு வந்தாள். தன் மனைவி தன்னை பற்றி யாரிடமும் எதுவும் சொல்லவில்லை, சொல்ல போவதும் இல்லை என்பதை அறிந்து கொண்டவன் செயல்களில் ஆணவம் அதிகரித்தது. அவ்வப்போது வந்து செல்லும் தன் மாமனார் மாமியாரிடம் மிகவும் பணிவாக அன்பாக நடந்து கொள்வான். கல்யாணமாகி வந்ததுல இருந்து நீங்களும் அக்ஷயாவும் வீட்டுக்கு வரவே இல்லை மாப்பிள, எங்க மேல ஏதாவது வருத்தமா என்று அக்ஷயா அப்பா கேட்க, மாமா எனக்கு வேலை ரொம்ப ஜாஸ்தி, உங்க பொண்ணை தாராளமா கூட்டிட்டு போங்க என்று அவன் சொல்ல கனகராஜுக்கு ஏதோ சரியில்லையோ என்று பொறி தட்டியது. மகளுக்கும் மருமகனுக்கும் ஏதோ பிரச்சனை என்று அவருக்கு தோன்றியது. மகளிடம் கேட்டபோது, அப்பா அவர் கொஞ்சம் மூடி டைப், சரியாக பேச மாட்டார், ஏதாவது பேசினால் வெடுக்கென்று பேசிவிடுவார், அதை மனதில் வைத்துக் கொள்ளாதீர்கள் என்று சமாளித்து அனுப்பினாள். ஒரு வருடம் ஓடியது.
தினமும் மாலை ஸ்ரீதரன் அலுவலகத்திலிருந்து வீட்டுக்கு வந்த பின் வேண்டுமென்றே அவனுடன் வேலை செய்யும் ரூபாவிடம் மணிக்கணக்காக பேசுவான். அவன் சாப்பிட்ட பிறகு மீதி இருக்கும் உணவில் தண்ணீரை ஊற்றிவிட்டு போவான். அவ்வப்போது அவளுடைய தாடையை தொட்டு நிமிர்த்தி, என்ன எப்படிடா இவன் கூட வாழ்றதுன்னு தோணுதா? ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் கட்டின தாலியை கழட்டி கொடுத்துட்டு தாராளமா போ என்பான். கண்களில் எட்டி பார்க்கும் கண்ணீருடன் பல்லை கடித்து கொண்டு பதில் பேசாமல் இருப்பாள் அக்ஷயா. அவ்வப்போது வார்த்தைகளால் தேலை போல கொட்டுவான். ஆனாலும் தன் தாய் தந்தையின் மன கஷ்டம் கொடுக்கக்கூடாது என்று அத்தனை கொடுமைகளையும் அமைதியாக பொறுத்து கொண்டு அவனிடம் குடும்பம் நடத்தி கொண்டிருந்தாள் அக்ஷயா. இப்போது அக்ஷயா ஏழு மாத கர்ப்பிணியாக இருந்தாள். அவளுடைய அம்மா அப்பா வளைகாப்பு விழாவை சிறப்பாக நடத்தினர். வளைகாப்பு முடிந்ததும் மகளை தங்கள் வீட்டுக்கு அழைத்து செல்ல மாப்பிள்ளையிடம் அனுமதி கேட்டனர். காது வரை சிரித்து கொண்டு, வாயும் வயிறுமாக இருக்கும் உங்கள் பெண்ணை அழைத்து செல்ல என்னிடம் அனுமதி கேட்க வேண்டுமா? தாராளமாக அழைத்து செல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு நேராக அக்ஷயாவிடம் வந்தான். தன் மனைவியிடம் வந்தவன், ஏதாவது காரணம் சொல்லிட்டு இங்கேயே இருக்க வேண்டும். மீறி உன் அம்மா அப்பாவோட போறதா இருந்தா தாலியை கழட்டி கொடுத்துட்டு போ. இங்கிருந்து கிளம்பினால் உனக்கு இந்த வீட்டில் அதுதான் கடைசி நாள். திரும்பி எந்த காலத்திலையும் இந்த வீட்டுக்குள்ள கால் எடுத்து வைத்து விடலாம் என்று கற்பனை கூட பண்ணிடாத என்று சொல்லிக்கொண்டு சிரித்த முகத்துடன் வெளியே வந்தான். எவ்வளவு பெரிய கொடுமைக்காரன் கூட இந்த நேரத்தில் மனிதனாக இருப்பான். என்ன மாதிரியான பிறப்பு இதெல்லாம் என்று மனதிற்குள் சொல்லிக் கொண்டவள் வெளியே இருக்கும் தாய் தந்தையருக்கு தெரியக்கூடாது என்று முகத்தில் சிரிப்புடன் வெளியே வந்தாள். கிளம்பலாமா என்று கேட்ட அப்பாவிடம், அப்பா நான் ஊருக்கு வந்துட்டேன்னா அவருக்கு ரொம்ப சிரமம், அவரால் தனியா இருக்க முடியாது. ஏழாவது மாசம் தானே, இன்னும் ஒரு மாசமோ ரெண்டு மாசமோ இங்கே இருந்துட்டு நான் அதுக்கப்புறம் வர்றேன் என்று பிடிவாதமாக கூறிய மகளிடம் என்ன சொல்வது என்று தெரியாமல் கனகராஜும் கோகிலாவும் விடை பெற்று சென்றனர். கடைசி வரை அக்ஷயா அவளுடைய அம்மா வீட்டிற்கு போகவே இல்லை. பிரசவ வலி எடுத்த போது கூட பக்கத்து வீட்டு கனகா அம்மாவுடன் அவளே ஆஸ்பத்திரிக்கு போய்விட்டாள். செய்தி அறிந்து ஆஸ்பத்திரிக்கு வந்த கனகராஜும் கோகிலாவும் கண்களில் கண்ணீருடன் நின்றனர். சற்று நேரத்தில் ஒரு அழகிய ஆண் குழந்தை பிறந்தது. குழந்தை பிறந்த நான்கு மணி நேரம் கழித்து சாவகாசமாக ஆஸ்பத்திரிக்கு வந்தான் ஸ்ரீதரன். கிளம்பும் முன் தனியாக இருந்த அக்ஷயாவிடம், டிஸ்சார்ஜ் ஆனதும் குழந்தையை தூக்கிட்டு நேரா வீட்டுக்கு வரணும். உங்க அம்மா வீட்டுக்கு போகணும்னு நினைச்ச ஏற்கனவே நான் சொன்னது உனக்கு ஞாபகத்துக்கு இருக்கும்னு நினைக்கிறேன் என்று எச்சரிக்கை விட்டு கிளம்பி விட்டான்.
அவளுடைய பெற்றோர் எவ்வளவோ கேட்டும் பிடிவாதமாக மறுத்துவிட்டு குழந்தையுடன் தன்னுடைய வீட்டிற்கு சென்றாள் அக்ஷயா. அவ்வப்போது வந்து சென்ற அக்ஷயாவின் பெற்றோரும் என்ன நடக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியாமல் மகளை நினைத்து மனதுக்குள் மருகி கொண்டிருந்தனர். அன்று ஞாயிற்றுக்கிழமை. ஸ்ரீதரனின் கைபேசி ஒலித்தது. அவனுடைய மாமனார் கனகராஜ் தான் பேசினார். அவருடைய குரல் படபடப்பாக இருந்தது. மனைவி கோகிலாவை ஆஸ்பத்திரியில் சேர்த்திருப்பதாகவும் தனக்கு மிகவும் பயமாக இருப்பதாகவும் கூறினார். மருமகனையும் மகளையும் உடனே புறப்பட்டு வருமாறு கூறினார். முகத்தில் பயத்துடன் நின்று கொண்டிருந்த அக்ஷயாவை ரசித்தவாறு அவள் அருகில் வந்தவன், உங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையா, உங்க அப்பா தான் ஃபோன் பண்ணாரு, போறியா என்று சாவகாசமாக கேட்டான். இதுவரை அவனுடைய கொடுமைகள் எதற்கும் வாய் திறவாத அக்ஷயா முதன் முதலாக ஒரு மகளா எனக்கும் சில கடமைகள் இருக்கு, அப்பா அவ்வளவு சாதாரணமா ஃபோன் பண்ண மாட்டாரு, தயவு செய்து வாங்க, நாம போய் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அவருக்கு ஆறுதலா இருந்துட்டு வரலாம், உங்க காலில் விழுந்து வேணாலும் கேட்கிறேன் என்று அவள் சொல்லவும், சரி காலில் விழு, நான் முடிவை சொல்றேன் என்று சொன்னான். அவன் காலில் விழுந்து சில நிமிடங்கள் அப்படியே இருந்த பின், சரி நீ மட்டும் போயிட்டு வா என்று அனுமதி கொடுத்தான். ஏதோ இந்த அளவுக்கு ஒத்துக்கொண்டானே என்று எண்ணியவள் இரண்டு வயது மகனை தூக்கி கொண்டு ஆட்டோவை பிடித்து ஆஸ்பத்திரிக்கு கிளம்பினாள். அங்கு அவளுடைய அப்பா கண்களில் கண்ணீருடன் தன்னந்தனியாக ஆஸ்பத்திரி வராண்டாவில் உட்கார்ந்து கொண்டிருக்க அவளுடைய அம்மா ஐசியூவில் அட்மிட் செய்யப்பட்டிருந்தார். அக்ஷயா தன் அப்பாவின் அருகில் ஓடிச் செல்ல மகளை பார்த்த மாத்திரத்தில் மடிந்து உட்கார்ந்து மண்டியிட்டு அவள் கால்களை கட்டிக்கொண்டு அழ ஆரம்பித்தார் அவளுடைய அப்பா. மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக அடைத்து வைத்திருந்த துக்கமெல்லாம் அணை உடைந்த வெள்ளமாய் கிளம்ப தன் தந்தையை கட்டிக்கொண்டு அக்ஷயாவும் அழுது கொண்டிருந்தாள். ஒரு நாள் கழித்துதான் கோகிலா அபாய கட்டத்தை தாண்டுவாரா இல்லையா என்பதை சொல்ல முடியும் என்று டாக்டர் சொல்லிவிட்டார். இருவரும் டாக்டர் அறையை விட்டு வெளியே வந்தபோது அவளுடைய அத்தை, அதாவது கனகராஜுடைய அக்கா அங்கு வந்திருந்தார். அக்காவை பார்த்த கனகராஜ் சற்று மன நிம்மதி அடைந்தார். தன் மகளிடம் திரும்பி, நீ பேரனை கூட்டிட்டு வீட்டுக்கு போமா, குளிச்சுட்டு தூங்கி எந்திரிச்சு காலையில வாமா, அதுவரை நானும் உங்க அத்தையும் அம்மாவை பார்த்துக்கிறோம் என்று சொல்லி அவளை ஆட்டோவில் ஏற்றி அனுப்பி வைத்தார். வீட்டுக்கு வந்த அக்ஷயாவிடம் அவள் கணவன், என்ன உங்க அம்மா இருக்காங்களா போயிட்டாங்களா என்று கேட்டான். பொங்கி வந்த கோபத்தையும் அழுகையையும் அடக்கி கொண்டு அவனிடம் எந்த பதிலும் சொல்லாமல் மகனை தூக்கி கொண்டு பாத்ரூமுக்கு சென்று விட்டாள் அக்ஷயா. காலை ஆறு மணி அளவில் ஸ்ரீதரனின் தொலைபேசி சினுங்கியது. அவன் தூங்கிக் கொண்டிருக்க அக்ஷயா தான் போனை எடுத்தாள். எதிர்முனையில் அவளுடைய அப்பாவின் அழுக்குரல் மரண ஓலமாய் ஒலித்தது. சட்டென்று படுக்கையை விட்டு எழுந்தவள் தூங்கிக் கொண்டிருந்த மகனை தூக்கி தோளில் போட்டுக்கொண்டு ஆஸ்பத்திரிக்கு கிளம்ப தயாரானாள். அதற்குள் சத்தம் கேட்டு எழுந்து வந்த ஸ்ரீதரன், எங்கே கிளம்புற என்றபடி அவள் முன்னே வந்தான்.
அவளால் அழுகையை கட்டுப்படுத்தி கொண்டு எதுவும் பேச முடியவில்லை. ஆனால் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதவன், உங்க அம்மா வீட்டுக்கு போறதுன்னா என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அக்ஷயாவின் கை அவன் முன்னே நீண்டது. அவளுடைய கையை பார்த்தவனுக்கு பக் என்றாகியது. அதில் ஊர் மக்கள் அட்சதை தூவி ஆசீர்வதிக்க, மங்கள வாத்தியங்கள் முழங்க அவள் கழுத்தில் அவன் கட்டிய தாலி இருந்தது. இப்போது அவனுக்கு ஒரே பயமாகவும் படபடப்பாகவும் ஆகிவிட்டது. இதுவரை ஒரு கொத்தடிமை போல அவள் அவன் சொன்னதையெல்லாம் கேட்டு பெரிதாக எந்த எதிர்ப்பதையும் காட்டாத அக்ஷயா இன்று விஸ்வரூபம் எடுத்து வானுக்கும் பூமிக்குமாய் நிற்பது போல தோன்றியது அவனுக்கு. கொட்ட கொட்ட குனிந்து கொண்டே சொல்லும் ஒரு கிராமத்து பெண் ஒரு நாளும் தன்னை எதிர்க்க துணிய மாட்டாள் என்று அசட்டையாக இருந்தவனுக்கு பயத்தில் நாக்கு அசைய மறுத்தது. பேச முயன்று தோற்றவன் அவளுடைய காலில் விழுந்து ஏதோ சொல்ல முயல அவனை துளியும் சட்டை செய்யாமல் தோளில் தூங்கிக் கொண்டிருக்கும் மகனுடன் தெருவில் இறங்கி ஆஸ்பத்திரியை நோக்கி நடக்க ஆரம்பித்தாள் அக்ஷயா. இந்த உலகத்தில் எதற்கும் ஒரு எல்லை உள்ளது. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சக மனிதர்களையும் தன்னை போல மதிக்க வேண்டும். அடுத்தவரை துன்புறுத்தி அதில் சந்தோஷமடையும் குரூர புத்தி கொண்டவர்கள் வெகு விரைவில் அதற்கான தண்டனையை பெறுவர். கதையை படித்த கேட்ட அனைவருக்கும் நன்றி. கதை பிடித்திருந்தால் நமது சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.